என் மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பெருமிதமா சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அவ்வளவு சுலபமா கிடைக்கலங்க. தமிழ்நாடுங்கிற பெயருக்கு பின்னால ஒருவரின் உயிர் தியாகம் இருக்குன்னு எத்தனை பேருக்குங்க தெரியும்? அந்த மாபெரும் உயிர் sangaralinganar அவர்கள் தாங்க. ஆமாங்க, சுதந்திரத்துக்கு பின்னாடி மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு பிரிக்கும் போது தமிழ் பேசும் மக்கள் இருக்கும் மாநிலம் மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னே அழைக்கப்பட்டுச்சு. இதை பலரும் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு தமிழ் சிங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியலங்க. தமிழ் மக்கள் வாழும் இந்த இடம் தமிழ்நாடுனே அழைக்கப்படணும் அப்படின்னு கோரிக்கை வைக்க அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. பொறுத்து கொள்ள முடியாதுன்னு அவர் எடுத்த ஆயுதத்தால் மொத்த அரசாங்கமும் மிரண்டு போச்சு. அது என்ன தெரியுமா? எப்போது மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடுன்னு அழைக்கப்படுதோ அதுவரை உண்ணாவிரதம் இருப்பேன்னு 76 நாட்கள் தமிழ்நாட்டின் பெயருக்காக உடல் நலிவுற்று உயிர் நீத்தாங்க. அவரின் மரணத்திற்கு பிறகு கோரிக்கை வலுப்பெற அண்ணா முதல்வராக பதவியேற்ற பிறகு நம் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் பெற்று பெருமை சேர்த்தது. அப்பேற்பட்ட தியாகி sangaralinganar அவர்கள் இன்னுயிர் நீத்த நாள் october 13 இன்றுங்க.